ஹாய் விவர்ஸ், வெள்ளரிக்காய் பறிக்கிறோம் வாங்க. வெள்ளரிக்காயோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வெள்ளரிக்காய் சாப்பிட்றதால நீர் சத்து கிடைக்குது நமக்கு. வெயில் காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. அதே போல் சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படுது இந்த வெள்ளரி பிஞ்சு. அதனால நிறைய சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளரிக்காய் விட்டுட்டோம், அது வந்து பழமாயிடுது பாருங்க. இன்னும் வெடிக்கல, பழமாயிட்டு இருக்கு. கொஞ்சம் சளி தொந்தரவு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இரவு நேரத்தில் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, நைட்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நைட்ல கொஞ்சம் நமக்கு யூரின் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த யூரின் நிறையா இது வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குன்னு சொல்றாங்க, நீர் சத்து அதிகமாகிறதால. இது உடம்பு குறைக்கிறவங்க இது நிறைய சாப்பிட்லாங்க. எடை குறைக்கிறவங்க இந்த வெள்ளரிக்காயை கண்டிப்பாக சாலட் மூலியமாவோ இல்லை இது பச்சையாகவே சாப்பிட்லாம். கேரட் இது கூட மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க வெள்ளரிக்காய். அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கலையும் போக்குதுங்க. மலச்சிக்கலை போக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. வெள்ளரிங்க இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி நீட்டுட்டா இருக்கும் வெள்ளையா, அதை வந்து லப்பர் பேண்டில் கட்டி கொடுப்பாங்க. அது எந்த நன்மைன்னு எனக்கு தெரியல, ஆனால் இதனோட நன்மைகள்லாம் ஓரளவுக்கு தெரியும். அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இதை நல்லா சாப்பிடுங்க, எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. கம்மியான விலையில தான் விற்கிது. Okay, thank you.